மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி, என்னடி பொய் மேலே போய் பேசிக்கிட்டு இருக்கியா, உன்னை அடித்து அவங்க வீட்டை விட்டு துரத்தாமல் விட மாட்டேன். என்ன மச்சான் என் மேலே கோவமாக இருக்கீங்களா? எப்படியோ என் கழுத்தில் நீங்கள் தாலி கட்டிட்டீங்க, இனிமேட்டு நான் யார், அந்நியம் போலெல்லாம் பேசாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து நக்கலாக பேசினோன்னே எப்படியோ நம்ம தான் வந்து சேரணும்னு எழுதியிருக்கு போல இருக்குன்னு சொன்னோன்னே செமையாக வந்து கோவப்பட்டு அடிக்கலான்னு வராங்க. என்னடி ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அடி அடின்னு அடிக்கிறாங்க நம்ம விஜயை. மச்சான் வேற யாரும் பார்த்துட்டா பிரச்சனையாயிடும் மச்சான், என்னை விட்டுருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து விட்டுட்டாங்க. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், இந்த தாலி கயிறை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அந்த வேலையெல்லாம் வந்து பார்க்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எக்காரணம் கொண்டு நீ என்னோட மனைவியாக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி கோச்சிட்டு வீட்டை விட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ராகவனை வந்து பார்த்தோன்னே ரொம்ப சோகமாக வந்து நிற்கிறாங்க. கோச்சிக்கிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. என்ன இவன் மாட்டுக்கு மாடிக்கு போகிறான், எதுவும் பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு ராகவனும் வேக வேகமாக மாடிக்கு வந்து போகிறாங்க. மச்சா நீங்களும் வந்து ஏதோ யதார்த்தமாக இருப்பீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ பலசாலியாக இருப்பீங்கன்னு எதிரே பார்க்கல. பரவாயில்ல, என்னோடய வீட்டுக்காரரும் பலசாலியாக தான் இருக்காங்க, கொஞ்சம் விட்டால் என்ன அனுப்பிச்சிருப்பாங்க போல இருக்கே. மஞ்சள் கயிறாக இருக்கிறதுனால தானே பிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன், நிச்சயம் இதை நான் பலப்படுத்தி காட்டுறேன். அப்போ நான் தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக வந்து நடத்தி வைக்கணும். அதுவும் பதினஞ்சு பவுனில் தங்க செயினில் தாலி தொங்கினா நல்லா தான் இருக்கும். அப்போ தான் நம்மளோட உறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை நான் மிஸ் பண்ண வாய்ப்பில்லை. கோவப்பட்டு என்னைய அடிக்க வர நீயே தாலி பிரித்து திருப்பியும் தங்க செயினால் மாட்டி விடுற, அப்புறமேட்டுக்கு நீ நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது. மச்சான் காத்துக்கிட்டு இருங்க மச்சான், உனக்கு நான் ஆப்பு மேலே ஆப்பு வைப்பேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீ வந்து உன் கை ஓங்கி இருக்கலாம், ஆனால் கூடிய சீக்கிரம் நான் வந்து சும்மா விட மாட்டேன், எல்லாத்தையும் வந்து திருப்பி கொடுக்காம விட மாட்டேன்னு விஜய் மாட்டுக்கு கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ராகவன் கிட்ட வந்து புலம்புறாங்க கார்த்தி, டேய் எதுவுமே நடக்கலடா, அவள் பொய் மேலே பொய் சொல்லிக்கிட்டு இருக்காடா, யாருமே என் பேச்சை வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரன் இது எல்லாத்தையும் வந்து யதார்த்தமாக அந்த வீட்டு மொட்டை மாடிக்கு வரப்போ வந்து கேட்குறாங்க. கார்த்தி என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, விஜய் என்றானா அவள் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா, கார்த்தி எதுவுமே நடக்கலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. யார் சொல்கிறது தான் உண்மை பொய், யாரோ ஒருத்தவங்க பொய் சொல்கிறாங்க மட்டும் தெரியுது, நம்ம அவசரப்பட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் நடந்ததை மாற்ற முடியாது. என்னடா நடந்ததை மாற்ற முடியாது, எல்லாமே பண்ணி வச்சது நீங்கள் தான்டா, உங்களோட அவசர புத்தினால தான் நான் இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி, விட்ரா பார்த்துக்கலாம், என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அவளை அடித்து துரத்திடலான்னு பார்த்தாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னடா நினைக்கிறீங்க? ஒன்று நான் இருக்கணும், இல்லை அவன் இந்த வீட்டில் இருக்கணும். அவள் எனக்கு மனைவியாக இருக்கலாம் வாய்ப்பே இல்லை. அவளை பத்திரமா அமுச்சு வச்சுருவேன், இல்லாட்டி நான் வந்து போயிடுவேன். இது ரெண்டுத்தில் ஒன்று கண்டிப்பாக நடக்குங்கிற மாதிரி சொன்னேன். இவ்வளோ நேரம் வந்து எந்த பக்கம் நியாயம் இருக்குதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க நம்ம ராமச்சந்திரன். நம்ம பையன் இப்படியெல்லாம் சொல்கிறானா, நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இவன் மேலே தான் தப்பு இருக்குன்னு ராமச்சந்திரன் இன்னொரு வாட்டி தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அவங்க பையனையே அவங்க நம்பவே இல்லை. மாசா வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. ராமச்சந்திரன், என்னடா பேசிக்கிட்டு இருக்க, நீ இன்னமும் திருந்த மாட்டியா? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இன்னமும் வந்து நீ என்னோட பையன் நினைக்கிறப்ப எனக்கே கேவலமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா தேவையில்லாம வார்த்தை விடாதீங்க, நீ பின்னாடி நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. என்னடா இருக்குது வருத்தப்படுறதுக்கு, நீ தானடா எல்லா பிரச்சனையும் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, நீங்கள் ஆதாரத்தோட பேசுகிறீங்கப்பா, நான் வந்து எந்த விதமான தப்பும் பண்ணவே இல்லை, அவள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னை நம்புங்கங்கிற மாதிரி காலில் விழுவுறாங்க. காவேரி அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, நீ பண்ணதோ கேவலமான வேலை, இதில் அம்மா மேலே வேறு சத்தியம் பண்ணுவியா? மரியாதையாக வந்து அவளை அடிப்பேன் உதப்பேன்னு சொல்லாமல் அவ கூட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை பாரு. திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன், ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கடுப்பில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அப்பா கடைசி வரைக்கும் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, புரிஞ்சுக்கிறதுக்கு என்னடா இருக்குது, நான் சொல்கிறத செய். ஆவுன்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு தான் நான் இப்படி வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாவது மற்றவங்க பேசுகிறதையும் காது கொடுத்து கேட்டால் என்ன குறைஞ்சி போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாம் முன்னாடி நீ பேசியிருந்தா நான் கேட்டிருப்பேன். பிஸ்னஸ் மட்டும்தான் தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருந்த, உனக்கு நட்டமாக ஆகிட்டு இருக்குன்னு நினச்சா நீ வேலை பார்க்கறது எல்லாமே வந்து தேவையில்லாததான், பேசாமல் சொல்கிறத கேட்டு நடந்துக்கன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மட்டும் போகிறாங்க. அப்பா சொன்னதை கேட்டு நடந்துக்கன்னு ராகுன்னு சொல்லிட்டு போனோன்னே யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்களே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு தெரில, என் நிலமையே இப்படி இருக்குன்னா பிருந்தாவோட நிலமை எப்படி இருக்கும், பிருந்தா கிட்ட பார்த்து எல்லா உண்மையும் சொல்லணுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.